அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடிக்கு பக்கத்தில் வாழைக்குட்டைங்கிற ஒரு வில்லேஜில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த 25 சென்ட்டுல தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில் அமைஞ்சிருக்கு. யாராவது சென்ட் கணக்கில் இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அதாவது நீங்கள் இந்த பகுதியில் இருக்கீங்க, எடப்பாடிக்குள்ளே இருக்கீங்க, எனக்கு ஒரு 25 சென்ட் ஒரு 50 சென்ட் இது மாதிரி தேவைப்படுது, நான் குறைஞ்ச விலையில வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த கண்டிப்பாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சோளம் வச்சிருக்கு இல்லையா, இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி. இப்போ நான் இந்த தடம் இருக்குது இல்லைங்களா, அந்த புல்லு முளைச்சிருக்கு பார்த்தியா, இது நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 16 அடி தடம் அந்த வீட்டு வரைக்கும் இது இருக்குது. இந்தாட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு 25 சென்ட் இருக்குது, இந்தாட்டையும் ஒரு 25 சென்ட் இருக்குது. இந்த தடம் வந்து பொது வழிப்பாதை, எல்லாரும் பயன்படுத்திக்கணும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோட்ல இருந்து மொதல் ப்ராப்பர்ட்டியே நம்மளுக்கு தான் வருது. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொதுவாக ஒரு 7 சென்ட் இருக்குது. அதை நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்கு ரெக்கார்டு கிடையாது. நமக்கு இந்த இடத்துல இருந்து ரெக்கார்டு ஸ்டார்ட் ஆகுது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக ஒரு 25 சென்ட் ஸ்கொயராக இருக்கும். யாராவது ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.